2026 மட்டும் கிடையாதுங்க, 2021 திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது.
2021 திமுக எதிர்ப்பலை வீசுகிறது அப்படின்னு சகோதரர் சொன்னார். 2021 திமுக எதிர்ப்பலை இருக்கிறது. 2021 திமுக எதிர்ப்பலை இருந்துச்சுன்னா உங்க தலைவர் ஏங்க சைக்கிள்ல போய் திமுகவுக்கு மறைமுகமாக வாக்கு கேட்டார்?
எனக்கு ஒரு டவுட்ரா, நீங்களா வந்து இதெல்லாம் செய்யும் போதே தப்புன்னு தெரிஞ்சுதான் செய்றீங்களா இல்ல ஹீரோசம்காக செய்றீங்களா?
ஒரு டிஸ்ட்ரிக்ட் இப்போ இது சொன்னா தான்
சார், ஒரு ஏடிஎம்கே மாதிரி ஒரு ஏடிஎம்கே மாதிரி ஒரு பிரைமரி அப்போசிஷன் இருக்கு சார் இங்க.
உங்களுக்கு தயவுசெய்து அலோவ் மீ.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் ஒரு சூப்பரண்டா போலீஸும் அந்த ஸ்பாட்ல இல்லையே, அந்த அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நடக்கணுங்கிற சொல்றத ஒரு ஊடகம் சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சரி சரி
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
குத்தமே கிடையாது.
இல்ல இல்ல, அது ரூல், அது ரூல் சார்.
அப்படி ரூல் கிடையாது.
அது அதுதான் இது
கிடையாது.
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேன்.
அந்த ரூல்ஸ் என்ன ரெஃபர் பண்ணனா அந்த நேஷனல் டிசாஸ்டர்.
சார் எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு ஸ்ரீதர்.
இத
கேள்வி கேளுங்கடா, பதில் சொல்ல தெரியாத.
தொடர்ச்சியா ஸ்ரீதர்ல தொடங்கி அத்தனை பேரும் பேசுறீங்க. நான் திரும்ப சொல்றேன், இது எனக்கு சப்ஜெக்ட் இல்ல, நீங்க தொடர்றதுனால சொல்றேன்.
ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குறேன்?
ஏண்டா ஏய்,
எல்லா பொறுப்பும் மத்தவங்களுக்கு தான் இருக்கு, தாவேக்காக்கு ஒரு பொறுப்புமே கிடையாதா சார்? என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க?
இதுல தப்பு தப்பா என்ன அசிங்கமா இங்கிலீஷ் வேற சொல்றா. என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
தவெக மொத்தமுமே என்ன பேசுறீங்கன்னா எங்களுக்கு ஒண்ணுமே இல்ல, எல்லாமே இது பண்ணணும், அது ஊடகம் பண்ணணும், இத ஆளுங்கட்சி பண்ணணும், இத அரசாங்கம் பண்ணணும், இத நிர்வாகம் பண்ணணும், இத மக்கள் பண்ணணும், இத பொதுமக்கள் பார்க்கணும். என்ன சார் இது?
டியர் நட்ட நடுநிலையாளர்களே, சைஸ் டசன்ட் மேட்டர். ஏன்னா உன் மூளை எம்மா பெருசா இருக்குன்னு காட்டுறதுக்கு இதுவா நேரம்? பெருசா இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால யாருக்காவது ஏதாவது உபயோகம் இருக்கா?
அது வரும்.
நான் என்ன சொல்றேன், take responsibility then question everyone. Sir, take responsibility then question everyone.
வகையா மாட்டிக்கிட்டனே. ஆத்தா வேற சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
ஸ்ரீதர், முதல்ல 10 குழந்தைகளும் 40 பேர் செத்து போனதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு கேள்வி வைங்க சார்.
இங்க சின்ன பையன் எல்லாம் முதலாளி கழுத்தா மட்டும் அடிக்கிறான்ப்பா. தார் ரோட்ல சட்டையை பிடிச்சி தானே இழுத்துட்டு வரானுங்க.
அதுக்கு தான் 41.
நான் திரும்ப சொல்றேன், ஸ்ரீதருடைய ஆர்குமெண்ட்டை உங்க கட்சி ஏற்காது நான் நம்புறேன்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சரி, ரைட், வாங்க.
இல்ல 41 பேரை கடைசி வரைக்கும் நாங்க எடுக்கிற எங்க ஒரே கட்சி தான் சார்.
வரேன், பேசுங்க. எல்லாத்துக்கும் சார், எனக்கு நான் ஒரே
எந்த
உட்காருங்க அங்க. போங்க. இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, உட்காருங்க உட்காருங்க.
கட்சி இல்ல சார்.
ஸ்ரீதர், சிம்பிள் கேள்வி.
தவெக சார் 41 குடும்பத்தை கடைசி வரைக்கும் தத்தெடுத்தது.
ஸ்ரீதர், சிம்பிள் கேள்வி என்னன்னா, ஸ்ரீதர் சிம்பிள் கேள்வி, உங்களுக்கு ஒரு பொறுப்புமே கிடையாதா?
நீங்க இன்டர்பிரட் சார்
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கம் இருக்கு சார். நியாயம் அவன் பக்கம் இருக்கா
சார்? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
ஒன்னே சொல்லுங்க, ஒரு பொறுப்பு உண்டா இல்லையா? அதான் இருக்கு, அதனால தான் பேசுறோம்.
எங்களுக்கு பொறுப்பு இருக்குன்னா நாங்கள் 41 கடைசி வரைக்கும்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
எனக்கு புரியவே இல்லை, என்ன சார் எங்க இருந்து பேசுறீங்க? ஒரு ஏதோ வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல வேற யாருமே கட்சிகள் நடத்தல.
சார். இது ஃபேக்டா,
ஸ்ரீதர் இங்க தானே எம்எல்ஏ வந்தாரு.
இது ரிட்டன் ஃபேக்ட் சார்.
நீங்க என்ன இருந்தீங்க சார்?
நாங்க எம்எல்ஏ இருக்கும்போது பிரசங்கம் பண்ணாங்க
மணி
கத்திரி வெயில் என்ன கத்த விடாதலே, என்ன என்னால முடியலலே.
சார்.
வர வர மணிகண்டன் சரி, ரைட் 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 மணிகண்டன்
நாங்க எல்எம்ஏ இருக்கும்போது பிரசங்கம் பண்ணாங்க சார்.
கார்த்திகை செல்வன், இந்த கரூர் துன்பியல் சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு அநியாயம் நடக்குது.
சொல்லுங்க.
ஒண்ணு அரசாங்கத்தை மட்டும் குற்றம் சொல்றாங்க, இல்ல விஜய் சொல்றாங்க.
அரசியல் அவ்வளவுதான்.
41 பேர் அநியாயமா செத்ததுக்கு முதல் காரணம் விஜய்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
ஒரு கோழி கழுத்து மாதிரி இருக்கிற இடத்துக்கு கூட்டத்துக்கு போறீங்க, 7 மணி எம்ஜி ராமச்சந்திரனா நீங்க?
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டகரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டகரான்னு கேக்குறேன்.
7 மணி நேரம் தாமதமா போறது, சாயந்தரம் 3 மணிக்கு நடக்கிற மீட்டிங்க்கு பாத்தீங்க அப்படின்னா 12 மணிக்கே மீட்டிங் கூடுதுன்னு சொல்லி ஒரு பொறுப்பற்ற முறையில் 41 பேர் 10 பச்சிளம் குழந்தைகள் செத்ததுக்கு முதல் காரணம் விஜய்.
எங்களை எவ்வளவுக்குடா வித்து தொலைச்ச? நீ ஏமாத்துறதுக்கு இந்த கிழவனுங்க தான் கிடைச்சாங்களடா, ஈழ பயலே.
இரண்டாவது காரணம் அரசாங்கம். என்னமோ நீங்க யோக்கிய மாதிரி பேசுறீங்க, நீங்க தான் சார் முதல் காரணம்.
இதுதான்
ஏய், இவன் வந்து இவன் மோட்டிவ் சரியில்லை, இவன் என்னமோ ரொம்ப யோக்கியமா மாதிரி பேசுறான், நம்ப கூடாது அப்படின்னு நமக்கு உரைக்குதா இல்லையா? ஆனா
இது அதிமுக ஏன் சொல்ல தவறியது?
இதுதான் உங்களுடைய இன்டர்பிரேஷன் தப்புங்கிறது.
அதிமுக ரெண்டு பேர்த்தையும் குற்றம் சாட்டி இருக்கணும்.
உங்க ஸ்டைல்ல இதை தான் இன்டர்பிரேட் பண்ணக்கூடாதுங்கிறது.
விஜயம் காரணம், அரசாங்கமும் காரணங்கிறத சொல்லியிருக்கணும்.
இன்டர்பிரேட்டர்ஸ் இதுதான் உங்க ஸ்டைல்ல பண்ணக்கூடாதுங்கிறது.
ஏன்டா உன்னை அடிக்கூடாது? ஏன் மறுபடியும் என்ன அடிக்கிற? ஏன்டா மறுபடியும் அடிக்கூடாது? எதுக்கு ஏன் என்ன சும்மா அடிக்கிற? ஏன்டா சும்மா அடிக்கூடாது?
ஒண்ணு சில பேர் என்ன பண்றாங்க, அரசாங்கம் என்னங்க சரி முடிச்சாரு சார், உங்க டேர்ல பேசுங்க, உங்க டேர்ல சார், தயவு
12 மணிக்கு வருது அப்படின்னு சொல்லி எங்க கட்சிக்காரர்ல வாங்கன்னு சொன்னமே தவிர, அதுவும் நாங்க பெப்பு போட்டது
சரி
செஞ்சு உங்க
2.75 மணிக்கு.
உன் தொல்லை தாங்க முடியல. என்ன சொன்ன நீ?
மறந்துட்டேன்டா.
காட்டுறேன், இந்தியாவை திருத்தி காட்டுறேன். அப்பாவது உன்ன மாதிரி யாருக்க திருந்தி ஆகணும். இல்ல திருத்தி காட்டுறேன்.
சார் உங்க டேர்ல பேசுங்க, நான்
ஆச்சா இதெல்லாம்
சரி சரி,
ஒண்ணு சொல்றேன்.
பேசிட்டு இருக்காதீங்க,
ஒண்ணு
அவர்
இதெல்லாம் நீங்க பேசிட்டு
இல்ல
பேசணும்னா வேண்டாம் ஸ்ரீதர்.
இருக்காதீங்க.
அவர் என்ன சொல்றாரு கேட்டுருங்க.
சார், ஒரு நிமிஷம்.
ரன்னிங் கமெண்ட்ல போனா ரெண்டு பேரும் பேசுறது.
மனசா
சார் சார் நீங்க போங்க சார், நீங்க போங்க சார், நான் சொல்லிக்கிறேன், நீங்க போங்க சார், போங்க சார், போங்க சார்.
பேசியிருந்தா ரெண்டு பேரும் காரணம்னு சொன்னவங்கள நான் இந்த ஒரு மாசத்துல பார்க்கவே இல்லைங்க. ஒண்ணு, அரசாங்கம் என்னங்க பண்ணும், அது பாவங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அரசாங்கத்தில் இப்படி சம்பவம் நடந்திருந்தா இதே வார்த்தை சொல்லுவாங்களா?
ஆமாம், அதற்கு காரணம் தலைமை சரியில்லை என்று பரவலான கருத்து.
இன்னொருத்தர் விஜய் என்னங்க பண்ணுவார்? பச்சை பிள்ளைங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. உனக்கு தெரியாதா? 3 கூட்டம் நடத்துனீங்க, கோழி பொறுத்த மாதிரி இருக்கிற இடத்துல உனக்கு இவ்வளவு பேர் ரசிகர்கள் கூட
ஏகவசனம் இல்லாம பேசுவோம். ஆர்குமெண்ட் ஆயிக்கலாம், யாரையும் குறைச்சு மதிப்பிட வேண்டாம். ரைட், யாரையும் தவறு.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான்
சீரியஸா விளையாடாத, ஜாலியா இரு.
ஜாலியா இருக்கேன்.
இல்ல வர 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 சார். சார் இல்ல இல்ல ஸ்ரீதர் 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 ஸ்ரீதர்
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அடச்சி சுமாரியா.
இல்ல ஒரு நான் சொல்லிருக்கேன், நான் பேசுறேன்.
இந்த ஆளெல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த ஆளெல்லாம் கூட்டிட்டு வந்தாலும்
இல்ல நான் சொல்லிருக்கேன், உட்காருங்க. சரி ரைட் ஓகே. ஸ்ரீதர் ஸ்ரீதர்,
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
இப்படி ஒரு உட்காருங்க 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 ஸ்ரீதர், உட்காருங்க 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 உட்காருங்க.
கவர்மெண்ட் ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறாரு இவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குறா இது.
சரி பேசலாம். வர வர வர. இல்ல இல்ல திரு மணிகண்டன், இல்ல இல்ல தனிப்பட்ட விமர்சனம் போக வேண்டாம். நான் இது பெருமாள் மணியோட நேரம். வர வர பெருமாள் மணியோட நேரம்.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
வீடியோல கூட பாருங்க, ஒரு வீடியோ போட்டல சிஎம் சார், அது வந்து மௌன இது வீடியோ, மௌனம் ஃபுல்லா மௌனம், மௌன புரட்சி. சரி, அவர் மௌன புரட்சி பண்ணாரு அந்த காலகட்டத்தில். அந்த 30 நாள்ல நீ என்ன பண்ண? பனியா முதல் மழையான்னு பாட்டு பாடினேன் வீட்டில் உட்காந்து. இல்லை கேட்குறேன், டெல்லிக்கு வேற போய் பேஸ்கெட் பால் ஆடினீங்களே, 41 பேர் இறந்துருந்தாங்க. அப்போ டெல்லிக்கு போய் பேஸ்கெட் பால் ஆடணும், அங்கேயும் போயிட்டு பனியா முதல் மழையா என் மனது, அந்த பாடல்கள் எனக்கு பிடிக்கும்.
இன்னொருத்தர் புதுசா வந்துட்டார், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை. இவரு அண்ணா திமுக 2024 ஒழிக்கிறாராம். நீங்க எப்படி ஐபிஎஸ் படிச்சு போனீங்களோ அது மாதிரி அப்பாயின்மெண்ட்ல வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் கவனமா பேசுங்க. அண்ணா திமுக ஒரு மாதிரியான கட்சி.
அவங்கள சாதாரணமா நினைக்காதீங்க, அவங்க ரொம்ப கிறிஸ்தவம் முடிச்சவங்க. ஒருத்தன் நீர் கடுப்பு, ஒருத்தன் சல்ல கடுப்பு, இன்னொருத்தன் வகுத்து கடுப்பு. ஒரு மனுஷனுக்கு இந்த 3 கடுப்பும் சேர்ந்து வந்தா என்ன சார் ஆகும்?
ஏ அப்பா,
ஏ அப்பா,
இந்த வயசுல இவர் என்ன செஞ்சாரு? இவரே தெரியாதா?
யாருக்கும் அஞ்சாமல், யாருக்கும் அடிமை இல்லாமல் பிறகுதான் முதலமைச்சரானேன்.
உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
2021 520 அறிவிப்புகளை வெளியிட்டு 520
அறிவிப்புகளை வெளியிட்டு
சக்குமா சக்குமா ஓயே.
கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல? என்ன நன்றி உணர்வு இருக்கு? அரசியல் ஒருத்தர் அழிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளா சொல்ல முடியும்? மதுரை மாநாடு
சைக்கிளை ஏன் எடுத்துட்டு போனீங்க? எனிதிங் அதுல இப்படி அது உள்ள இந்த முறை சொல்ல வராரு, அது சொல்ல வராரு, ஏதாவது சொல்ல வராரா, இல்ல ஏதாவது சொல்ல வராரா அப்படின்னு இது நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம்.
அது ஒன்றும் இல்லைப்பா, அது வீட்டுக்கு பின்னாடியே அந்த ஸ்கூல் அந்த ஓட்டிங் போத்து அப்படியே கீழே வந்து சைக்கிள் நின்றுட்டு இருந்தது. என் பையன் ஞாபகம் வந்தது. சரி ஓகே சைக்கிளில் போகலான்ட்டு போனேன். அவ்வளோதான் இதுக்கான ஃபிளாஷ்பேக்.
அன்னைக்குன்னு பார்த்து உங்க பையன் ஞாபகம் வந்து சைக்கிள் வாசல்ல இருந்து எடுத்துட்டு போனது, அதை பத்தி மட்டும் ஒரு ஒன் டே ஃபுல்லா ஒரு பெரிய டாபிக்கா போயிட்டு இருந்துச்சு. அதை ஏதாவது பாத்தீங்களா, கேள்விப்பட்டீங்களா நீங்க?
ஆமாம்மா, அது நான் பாட்டுக்கு அப்படியே போயிட்டான். அதுக்கு ஒன்று பண்ணீங்க பாருங்க. நான் வந்து ஓஹோ இப்பெல்லாம் ஒன்று இருக்குதோ, ஓகே ரைட்டு,
இவ்வளவுதான மேட்ரு,
அவ்வளோதான். பட் ஆனால்
பின்னாடியே இருந்தது போது சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டீங்க,
அவ்வளோதான் பஸ்.
இன்னைக்கு தான் பொது நிகழ்வு அப்படிங்கிறதுனால நீங்க இரங்கல் தீர்மானம் வச்சிருந்தீங்க. இந்த 41 பேருடைய புகைப்படங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துறது மாதிரியான நிகழ்வு ஏதாவது நடத்தி அல்லது வேண்டான்னு
கொடியே அரக்கம்பத்துல பிறக்கலையே, ஆயுத பூஜை எல்லாம் கொண்டாடி இருந்தாங்க. நீங்க அவங்ககிட்ட அஞ்சலி செலுத்துவாங்களான்னு கேட்டீங்கன்னா
இன்பா நிறைவு செய்யுங்க.
மாமா என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
இந்த காமெடி மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு நடந்த தவெக பொதுக்குழு கூட்டம். கரூர் சம்பவத்துக்கு எங்கேயும் விஜய் பொறுப்பேற்கல, மன்னிப்பும் கேட்கல. ரசிகர் கூட்டத்தை அரசியல் படுத்தலன்னு தான் எல்லாருமே விமர்சனங்களை வச்சாங்க. அரசியல் கட்சிகளா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சொன்னது இதான். ஆனா 3 நாள் பேசாம இருந்து 3வது நாள் வீடியோ விட்டதுலயும் பஞ்சு டைலாக்கா பேசி அவரோட மரியாதைய அவரே கெடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கேட்டதுக்கு 16வது நாள் காரியம் வர நாங்க பேசவே மாட்டோம்னு வாயில வந்ததை அடிச்சு விட்டாங்க. என்னடா 25 நாள் ஆச்சு ஒரு ஈ காக்காவை காணோம்னு கேட்டப்போ சம்பந்தமே இல்லாத ஆட்களும் தலைமறைவா சுத்திட்டு இருந்தாங்க. இதோட நினைச்சா இல்ல, பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் பார்க்காம பனையூருக்கு கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்றன்ற பேர்ல கேட்டு அடி வாங்கிட்டு போனாங்க. இப்படி எல்லாத்தையுமே தப்பு தப்பா செஞ்சுட்டு மத்தவங்க மேல பழிய போட்டாங்க. சரி, பொதுக்குழுவிலையாச்சும் கொஞ்சம் அறிவா பேசுவாங்கன்னு பார்த்தா அங்கேயும் கரூர் சம்பவத்துக்கு திமுக தான் காரணம், ஏமாத்திட்டாங்க, சூழ்ச்சி பண்ணிட்டாங்க, சுண்டல் வித்துட்டாங்கன்னு கூவிட்டு இருக்காங்க. ஒரு பிரச்சனையை எப்படி அணுகணும்னே தெரியாத ஒருத்தர் எப்படி தலைவனா இருக்க முடியும்? இதை தாங்க நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்.
மாமா என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
பரந்தூர் ஏர்போர்ட் விஷயமா அங்க வேணான்னு சொன்னாரு முதல் ஸ்டார்டிங்கு. மீதி எல்லா இடத்துக்கும் அவர் போராடி தான் இருக்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க, வேற எங்க போராடினாருன்னு சொல்லுங்க.
என்னங்க நிறைய விஷயத்துல அவர் போராடுறாரு.
சொல்லுங்கண்ணே, ஒரு 3 சொல்லுங்கண்ணே.
அது ஒண்ணு போராடுறாரா? அதுக்கப்புறம் வந்து வேற எங்க சொல்றது? ஏன்னா.